Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இந்த உலகம் முழுதும் விவசாயம் முதல் விண்வெளி வரை பெண்கள் அனைத்து துறைகளிலும் சாதித்து வருகின்றனர். அவ்வாறு அவர்கள் வெற்றி தடம் பதித்து வரும் நிலையிலும் ஆணுக்கு நிகராக சில வேலைவாய்ப்புகளை பெறுவதற்கு பெண்கள் மிகவும் போராட வேண்டியுள்ளது என்பது மறுக்க முடியாத உண்மைதான். இந்த சூழலில் டிரான்ஸ்ஜெண்டர் எனப்படும் திருநங்கைகள் அதற்கும் ஒரு படி மேலே சென்று இந்த சமூகத்தில் தங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைப்பதற்கு போராடி வருகின்றனர். அதே நேரம் திருநங்கைகளுக்கு வேலை கிடைக்குமா என்ன என்ற கேள்வியை தகர்த்து எறிந்து ஒரு சில திருநங்கைகள் வைராக்கியத்துடனும் தங்கள் திறமையாலும் சாதித்து வருகின்றனர். சுய தொழில் மட்டுமன்றி மத்திய மாநில அரசு பணிகளிலும் திருநங்கைகள் அசத்தி வருகின்றனர். அந்த வகையில் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் டிக்கெட் பரிசோதகராக முதல் திருநங்கை சிந்து என்பவர் தற்போது பணியாற்றி வருகிறார். இவர் தெற்கு ரயில்வேயின் முதல் திருநங்கை டிக்கெட் பரிசோதகர் என்ற சிறப்பை பெற்றுள்ள இவரது சிறப்பினை அறிந்து கொள்ள உங்களை அன்புடன் அழைக்கிறது மௌனத்தின் சப்தங்கள். தன்னை குறித்து சிந்து நம்மிடையே பேசும்போது, கடந்த பத்தொன்பது ஆண்டுகளாக முன்பு கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் ரயில்வே பணியில் சேர்ந்தேன். பதினான்கு ஆண்டுகளுக்கு முன்பு திண்டுக்கல்லுக்கு நான் மாறுதலாகி வந்தேன். ரயில்வே மின்சார பிரிவில் பணியாற்றினேன். இதற்கிடையே சிறு விபத்தில் எனக்கு கையில் காயம் ஏற்பட்டது. இதையடுத்து மின்சார பிரிவிலிருந்து நான் வணிகப் பிரிவுக்கு மாற்றப்பட்டேன். டிக்கெட் பரிசோதகர் பயிற்சியை முடித்து தற்போது நான் டிக்கெட் பரிசோதகராக பணியேற்றிருக்கிறேன். இது என் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சியாகும். எனது இந்த வெற்றிக்கு காரணம் எஸ் ஆர் எம் யு சங்கத்தின் கோட்டத் தலைவர் செந்தில்குமார் மற்றும் கோட்டச் செயலாளர் ரபீக் மற்றும் அச்சங்கத்தினை சார்ந்த பிறரும் தான் காரணம். மிகவும் சிரமம் எடுத்து ரயில்வே துறையில் உயர்மட்ட அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த வேலையை எனக்கு அவர்கள் பெற்றுக் கொடுத்தனர். எனது வாழ்நாள் முழுதும் அவர்களையும் இந்த சங்கத்தையும் நான் திருநங்கையாக இருந்தாலும் என்ன செய்வது என்று தயங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் இவர்களை நான் மறக்கவே முடியாது.
நான் சோர்ந்து போய்விடவில்லை. மனம் தளராமல் நன்றாக படித்து இந்த நிலைக்கு வந்திருக்கிறேன். எல்லோருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. தங்களுக்குத்தான் பிரச்சனை உள்ளது என்று ஒவ்வொருவரும் நினைத்து மனம் தளர்ந்துவிடக்கூடாது. அனைத்து திருநங்கைகளுக்கும் ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக வரும். வாய்ப்பு வரும்பொழுது அதை நழுவ விட வேண்டாம். இதனை மனதில் கொண்டு திருநங்கைகள் முன்னேற வேண்டும் என்று அறிவுரை தெரிவிக்கிறார் இவர். மேலும் கல்வி, உழைப்பு ஆகியவற்றின் மூலம் எந்த உயரத்தையும் எட்ட முடியும். எக்காரணம் கொண்டும் கல்வியை மட்டும் விட்டுவிடவே கூடாது என்கிறார். இவர் பிறந்தது நாகர்கோவில். இவரது தந்தை கணபதி என்பவர், தாய் ராமலட்சுமி. இவருக்கு ஒரு அக்கா மற்றும் ஒரு தங்கை உள்ளனர். இவரது பதினேழு வயதில் இவரது தந்தை இறந்துவிட்டார். அதனால் வாரிசு அடிப்படையில் அப்போது ஆணாக இருந்த சிந்தன் என்ற இவர் ரயில்வே துறையில் எர்ணாகுளத்தில் வேலையில் அமர்த்தப்பட்டார். பிறகு திண்டுக்கல்லில் பணியில் இருந்தபொழுது இவரது உடலில் சில மாற்றங்கள் உருவாவதை அவரே உணர்ந்தார். பணிக்கு செல்வதும் வீட்டிற்கு வருவதும் மற்றவர்களை பார்ப்பதும் இவர் மனதுக்குள் மிகவும் வருத்தத்தை ஏற்பட்டது. இவர் சங்கடப்பட்டார். இவரது மனம் என்ன செய்வது என்று அறியாது தவியாய் தவித்தது. இப்படியான மாற்றங்கள் ஏற்பட தொடங்குகின்ற பொழுது மற்றவர்கள் செய்வதைப் போலவே ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இவர் தனது வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். வீட்டை மட்டும் விட்டு அல்ல, தன்னுடைய வேலையை விட்டும் வெளியேறிவிட்டார் என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்க விஷயம். திருநங்கைகள் சிலருடன் சேர்ந்து இவர் வாழத் தொடங்கினார். பலரும் கொடுத்த அறிவுரைகளின்படி இவர் அறுவை சிகிச்சை செய்து கொண்டு திருநங்கையாக மாறிட வேண்டும் என்று முடிவெடுத்தார். அதற்காக இரண்டு வருட காலம் பல்வேறு சிரமங்களுடன் பணம் சேர்த்து திருநங்கைக்கான அறுவை சிகிச்சையை செய்து கொண்டு சிந்தனாக இருந்த இவர் சிந்துவாக மாறினார். பிறகு ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் நேரில் திண்டுக்கல் ரயில் நிலைய சந்திப்புக்கு சென்று தனது நிலையினை எடுத்து கூறி பழைய சக தோழர்களிடம் விரிவாக உரையாடினார். எஸ்ஆர்எம்யூ சங்கத்தின் செயற்பாட்டாளர்கள் மிகுந்த நம்பிக்கையுடன் இவரிடம் பேசி இவருக்கு வழிகாட்டி உதவி செய்யவும் முன்வந்தார்கள். ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் மீண்டும் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் பணிக்கு சேர்ந்தார் இவர். இவருக்கு டெக்னீஷியன் பணி தரப்பட்டது.
இரண்டு மூன்று தடவையாக பதவி உயர்வுகளும் இவருக்கு கிடைத்தன. ஆனால் ரெண்டாயிரத்து இருபதில் மீண்டும் ஒரு துயரச் சம்பவம் இவருடைய வாழ்வில் நடந்தது. இவரது வலதுகை ஒரு விபத்திற்கு உள்ளானது. அப்போதும் எஸ்ஆர்எம்யூ சங்கம்தான் இவருக்கு உதவி செய்தது. மேலிடத்தில் இவருக்காக பரிந்து பேசி நான் டெக்னீஷியன் ஜாப் ஒன்றை பெற்றுத்தந்தார்கள். இவருக்கு பொதுமக்களை ரயிலில் சந்தித்து பணியாற்றும் வேலை மீதான கவனம் அதிகமாகச் சென்றது. டிடிஇ எனப்படும் ரயில் டிக்கெட் பரிசோதகர் தேர்வுக்கு ட்ரைனிங் வகுப்பில் சேர்ந்து இரண்டு மாதம் பயிற்சி பெற்று அந்த தேர்வினை எழுதி தேர்ச்சியும் பெற்றார் சிந்து. அதன் பின்னரே சமீபத்தில் திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் டிக்கெட் பரிசோதகராக பணி நியமனம் செய்யப்பட்டார். இவரது பயணம் ஒரு உத்வேகத்தின் மூலமாகும். விடாமுயற்சி மற்றும் ஆதரவுடன் தடைகளை உண்மையில் கடந்து நம் கனவுகளை நனவாக்க முடியும் என்பதனை இவர் வாழ்க்கை நமக்கு எடுத்துக்காட்டுகிறது. இவருக்கு ரெண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான டாப் டென் இளைஞர்கள் விருது ஆனந்த விகடன் மூலம் வழங்கப்பட்டது. ஆண்டுதோறும் நம்பிக்கை விதைக்கும் ஆளுமைகளை கொண்டாடும் வகையில் விகடனின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஆனந்த விகடன் சென்னை கலைவாணர் அரங்கில் வழங்குகிறது. இந்த விருதில் தடையுடைத்த திருநங்கை என்று பொறிக்கப்பட்டு இவருக்கு மகுடம் சூட்டப்பட்டது. ஜோக்கர் திரைப்படத்தின் மூலம் Tamil சினிமாவில் தனித்துவ இயக்குனராக பயணத்தை தொடங்கி குக்கு, ஜிப்சி என வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கும் இயக்குனர் ராஜ் முருகன் கைகளால் இவர் இவ்விருதினை பெற்றுக்கொண்டார் என்பது சிறப்புச் செய்தி. திண்டுக்கல்லுக்கு இவர் டிடிஇ ஆக நியமிக்கப்பட்டதை பலரும் கேக் வெட்டி கொண்டாடியுள்ளனர். அப்போது அங்கு வந்த பயணிகள் பலரும் தன்னை கை குலுக்கி பாராட்டியதை மிகவும் நெகிழ்ச்சியுடன் நம்மிடம் பகிர்ந்து கொள்ளுகிறார் இந்த சிந்துவாக மாறிய சிந்தன். மூன்றாம் பாலினத்தவர்களையும் சக மனிதர்களாக கருதும் மனப்பக்குவம் அனைவருக்கும் ஏற்பட வேண்டும் என்று கருதிய முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் திருநங்கை மற்றும் திருநம்பி ஆகிய சொற்களை Tamil சமூகத்துக்கு அளித்தார். அத்துடன் அவர்களுக்காகவே பல்வேறு திட்டங்களையும் உருவாக்கினார். திருநங்கைகள் சமூகத்தின் பல பகுதிகளிலும் நிராகரிப்பு மற்றும் ஒதுக்குதலை எதிர்கொண்ட போதும் அவர்களை மூன்றாம் பாலினமாக அங்கீகரித்த உச்சநீதிமன்றத்தின் வரலாற்று சிறப்புமிக்க அந்த தீர்ப்பு அந்த சமுதாயத்திற்கு மரியாதையின் சாயலை கொடுத்திருக்கிறது.
ரயில்வே துறையைப் போலவே இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு துறை மற்றும் நிறுவன அலுவலகங்கள், பணியிடங்கள் ஆகியவை திருநங்கை சமூகத்திற்கும் வாய்ப்பளித்து போற்ற வேண்டும். நம்பிக்கையுடன் இதனை நாம் சாத்தியமாக்க வேண்டும் என்ற உறுதி எடுத்துக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.